chrompetடையில் பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை அடுத்த குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகே பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் நாடாளுமன்றத்தில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து தெற்கு பகுதி செயலாளர் இ எஸ் பெர்னாட் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் திமுக நிர்வாகிகள் வைத்தாரமூர்த்தி, கன்னியப்பன், முஜிபுர் ரஹ்மான், முருகையன், வெங்கடேஷ் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டு உள்துறை அமைச்சர் பதவி விலக கோரி கண்டன பதாகைகள் ஏந்தியவாறு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோஷமிட்டவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்த சிவசேனா கட்சி பால் தாக்கரே வந்து எல்லா சேனா, குரங்கு சேனா, சிவசேனா அது போன்ற அமைப்புகள்லாம் ஒன்னா சேர்ந்து கோவணத்தை அவுத்து நான் ஆடினோம் சார். ஐயோயோ ஐயோயோ எப்படி அந்த கல்வி கல்லூரி ஆரம்பிக்கிறார் Kalaignar, arts and science college வாசாப்பாடியில. அந்த கல்லூரிக்கு டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் முடியாததை செய்து காட்டியவர் எங்க தங்க தளபதி மு க ஸ்டாலின். அம்பேத்கர் பிறந்த நாள ஏப்ரல் பதினாலு அம்பேத்கர் கட்சா காரமா இருக்குமே. இப்ப சில பேர் நிறைய தெருவை போவாங்க, நாயை பார்த்தா அவங்களுக்கு பயமா இருக்கும். நாய் கட்டாய அமித்ஷா நாயே அடக்குடா வாயே. ஒன்றிய அரசுக்கும் பிஜேபி அரசுக்கும் மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் இந்த பகுதி கழகத்தினுடைய அன்பு தம்பி பெரியாருடைய புகழ் ஓங்குக, அறிவுலக மேதை அம்பேத்கர் அவர்களுடைய புகழ் ஓங்குக, அறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக. பகுதி
நேற்று தினம் முன்தினம் நாடாளுமன்றத்தை குலுங்கி இருக்கின்ற ஒரு பெரிய சம்பவம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நாட்டிற்கு சட்டத்தை கொண்டு வந்த அம்பேத்கரை பற்றி ஃபேஷன் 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 அம்பேத்கர் என்று சொன்னால் அம்பேத்கர் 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 இது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அதை விட நீங்கள் கடவுளை நீங்கள் தரிசிங்களானால் சொர்க்கத்துக்கு போகல் என்று கூறிய அமித்ஷாவை இந்தியா முழுக்க இன்னைக்கு கண்டிக்கின்ற வகையில் மட்டுமல்ல, அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றம் நடத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணம், அமித்ஷா என்பவர் இந்த நாட்டுக்கு அவர் என்ன செய்தார் என்று நான் சுதந்திர போராட்டத்தில் சுதந்திரத்தில் கலந்து கொண்டு சுதந்திர வீரர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாரா, இல்லை நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்தாரா? நான் கேட்கின்றேன், ஒரு காலத்தில் அம்பேத்கர் அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்தார்.
அவர் பிறந்தது மகாராஷ்டிரா மாநிலம். அவர் நன்றாக படிக்க வேண்டும் என்று அவருடைய தந்தையார் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்ற காரணத்தால் பள்ளியிலே கூட சேர்க்கவில்லை. அவர்கள் சேர்க்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அப்பேற்பட்ட அம்பேத்கர் மரத்தடியில் இருந்து கொண்டு மழையிலும் வெயிலிலும் படித்து இன்னைக்கு அமெரிக்காவிலே படித்து பெரிய பட்டதாரி ஆகி இந்த இந்திய நாட்டிலே முதல் சட்டத்துறை அமைச்சராக ஆகிய பெருமை டாக்டர் அம்பேத்கருக்கு உண்டு என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன். அப்பேற்பட்ட அம்பேத்கரை நீங்கள் இழிவுபடுத்துகிறீர்கள்.